அனைவருக்கும் வணக்கம். சென்னை மதுரவாயல் சீதாலட்சுமி திருமண மண்டபத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அபாகஸ் மற்றும் மனக்கணக்கு ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக குழந்தைகளுக்கான அகில உலக அபாகஸ் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் குழந்தைகள் பங்கேற்று தங்களின் அபாகஸ் திறமையை வெளிப்படுத்தி பரிசுகளை பெற்றனர். ஆசிரியர்கள் அனைவருக்கும் விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இப்போட்டியினை மதுரவாயல் ஸ்ரீ கிருஷ்ணா நகர் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய குருக்கள் முத்துசுவாமி சிவாச்சாரியார் தொடங்கி வைத்தார். உடன் சென்னை மாநகராட்சி நூத்தி நாற்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் கல்வி நிலை குழு உறுப்பினருமான ரமணி மாதவன், நூத்தி நாற்பத்தி ஏழாவது வட்டக்கழக செயலாளர் மேனாள் கவுன்சிலர் மாதவன், அதிமுக மதுரவாயல் கிழக்கு பகுதி கழக செயலாளரும் நூத்தி நாற்பத்தி ஏழாவது வார்டு முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் பல்வேறு சமூக பணிகளை செய்து வரும் மதுரவாயல் ஏ. தேவதாஸ், பாஜக மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர், சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் V N R Vivekananda Vidyalaya பள்ளியின் தாளாளருமான பல்வேறு சமூக ஆன்மீக பணிகளை செய்து வரும் சுப்பிரமணிய ரெட்டியார், பாஜக சமூக ஊடக பிரிவின் மாநில தலைவர் அர்ஜுன் மூர்த்தி, பாஜக மதுரவாயல் மத்திய மண்டல தலைவர் ரமேஷ் காந்தன், ஜிஎஸ்எஸ்கே ஆடிட்டிங் நிறுவனத்தின் உரிமையாளர் செந்தில்குமார், பில்லா டூ, விபான் போன்ற படங்களின் ஒளிப்பதிவாளர் பிரபு மற்றும் குழலி கிருஷ்ணன், Maduravoyal Talk பத்திரிகையின் நிறுவனரும் எஸ்கே அறக்கட்டளையின் அறங்காவலருமான முனைவர் கே பாண்டிசுபா, சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞரான விஜயராகவன், நைனிகா மருத்துவமனையை நடத்தி வரும் டாக்டர் பவித்ரா மற்றும் டாக்டர் கிரிமுருகன், கிராம நிர்வாக அலுவலர் ஜெகன், ஸ்ரீ டிராவல்ஸ் உரிமையாளர் ஜனகுமார், தமிழ் வீரக்கலை கழகத்தின் உரிமையாளர் சவுந்தரராஜன், குப்புசாமி, ராஜாராமன், பூபதி, செல்வகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஆயிரம் பிறை கண்ட Maduravoyal Talk பத்திரிகையின் துணை ஆசிரியர் சமூக ஆர்வலருமான புலவர் ஆ சி திருமாலடிமை அவர்களின் வாழ்த்துரையுடன் நிறைவுற்றது. இந்நிகழ்ச்சியை சங்கத் தலைவர் அழகப்பன், நிர்மலா அழகப்பன் மற்றும் சங்க நிர்வாகிகள், மதுரவாயல் பகுதியில் உள்ள பல்வேறு பள்ளிகளின் ஆசிரியர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.